ABP Nadu நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். இன்றைய நேர்காணல்ல காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியோடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிடுற பாமக வேட்பாளர் Jothi venkatesan அவர்கள் முக்கிய கேள்விகளை முன்வைக்க இருக்கிறோம். மேடம் வணக்கம். மேடம், இப்போ களத்துல பிரதான கட்சியோட வேட்பாளர்கள் ஆண் வேட்பாளராக இருக்காங்க. இப்போ பெண் வேட்பாளராக நீங்க போட்டிடுறீங்க. இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? இந்த வாய்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Taste Daily. Taste the Daily.
வணக்கங்க, நான் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர். நான் இன்று வந்து காஞ்சிபுரம் சுற்றுப்பகுதியில வந்து ஓட்டு கேட்டுட்டு இருக்கேன். ஐயா சின்ன ஐயா எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. பெண்களுக்கு 30% அடிப்படை வசதியில 10 தொகுதி 10 பட்டியல்ல 3 பேருக்கு எங்களுக்கு பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அண்ணி அவங்களுக்கு, எனக்கு, இன்னொரு கவிஞர் திலகபாமா அவங்க 2 பேருக்கு 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அது இந்த பகுதியில நல்ல வரவேற்பு இருக்கு. பெண்களுக்கு, முக்கியமா பெண்கள் எங்களுக்கு வந்து மது ஒழிப்பு கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. கண்டிப்பா முடியும். ஏன்னா பாரத பிரதமர் வந்து 3வது முறையா அரியணையில உட்கார்ந்து முதல் கையெழுத்து நம்மளுக்கு வந்து தமிழகத்துல பூரண மதுவிலக்கு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு திட்டத்தை நான் சொல்லி கண்டிப்பா நாங்க செய்வோம்னு சொல்லியிருக்கேன்.
இப்போ என்ன மாதிரியான கோரிக்கைகளை நீங்க மக்கள் கிட்ட முன்வைக்கிறீங்க? இப்போ கடந்த இப்ப முக்கியமான வேட்பாளர் இருக்கக்கூடிய அதிமுக திமுக வேட்பாளர்ல யாரை நீங்க போட்டியா பாக்குறீங்க?
நம்ம போட்டின்னு பார்த்தா அதிமுகல பிரதமர் வேட்பாளரே இல்ல. முன்னாள் எம்பி வந்து பகிரங்கமா அவரே வந்து மன்னிப்பு கேட்டாருங்களா, நான் கடந்த 5 ஆண்டு எதுவும் செய்யல அப்படின்றனால. நான் ஒரு பெண் வேட்பாளர்ன்றதுனால எனக்கு நல்ல ஆதரவு கிடைக்குது. போற இடம்லாம் எனக்கு நல்ல ஆதரவு கிடைக்குது. எல்லாம் எங்க கூட்டணி கட்சி பிரமுகர் அனைவரும் நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. 40-40 நாங்க வருவோன்ற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. மாம்பழ சின்னத்துல ஓட்டு கேட்டு நான், எனக்கு மாம்பழ சின்னம் இந்த பகுதியில நான் மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு கேட்டுன்னு இருக்கேன்.
இப்ப 40 தொகுதியிலுமே உங்க கூட்டணி வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க. குறிப்பா இப்ப உங்களுக்கு பிடிச்ச பெண் அரசியல் தலைவர், ஏன்னா நீங்க பெண் வேட்பாளர்கள் அந்த கேள்வியை முன்வைக்கிறோம். பிடிச்ச பெண் அரசியல் தலைவர்னா நீங்க யாரை சொல்லுவீங்க?
இப்போதைக்கு எங்க அண்ணி தான் பசுமை தாயக நிறுவனர் இருக்காங்க இல்லைங்களா, நம்ம Sowmiya Anbumani அண்ணி அவங்கதான், அவங்கள தான் எங்களுக்கு ஒரு முன்னோடியா இருக்காங்க. ரோல் மாடல் எல்லாத்துலயுமே A to Z அவங்க தான் எங்களுக்கு ரோல் மாடல்.
இப்போ இந்த தொகுதிகள்ல உங்களுக்கு எந்த பகுதிகளில் மக்கள் கிட்ட நீங்க கேட்கும் போது பெண்களாக இருக்கட்டும், பெண்கள் முதல்ல உங்ககிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு? பெண்கள் வந்து இதை செய்யணும், இல்ல இந்த விஷயத்தை நீங்க முன்வைக்கணும்னா முதல் கட்டமா எந்த விஷயத்த அவங்க சொல்றாங்க?
முதல் கட்டமா ஃபர்ஸ்ட் இதை இப்போ இந்த ஊர்ல கூட நான் இது என்ன ஊரு, ஆரியம்பாக்கம் பகுதியில வந்தோம். பெண்கள் மதுக்கடை மூடுவீங்களா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்தா செய்வீங்களா அப்படின்ற கோரிக்கை தான் வச்சிருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன், மருத்துவர் ஐயா பல ஆண்டுகளா போராடிட்டு இருக்காரு. நம்ம பாரத பிரதமரும் பூரண மதுவிலக்கு தமிழகத்துல அறிக்கை விட்டிருக்காரு. அதனால நான் உங்களுக்கு கண்டிப்பா பெற்று தருவேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கேன்.
Thank you.
நன்றி நன்றி நன்றி.
Taste Daily. Taste the Daily.